Kanchipuram, Chengalpattu, Villupuram, Krishnagiri, Dharmapuri, Tirupattur, Tiruvannamalai மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மாரியப்பனிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் மாரியப்பன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் அசோக். அதாவது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு பருவமழையானது தீவிரமடைந்திருக்கிறது. தொடர்ச்சியாக மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதிகளில் மழை பெய்து வரக்கூடிய சூழல்ல தற்பொழுது சில நாட்களாக தமிழகத்தினுடைய உள் மற்றும் வட மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்களிலும் மழை பெய்து வருகிறது. அந்த வகையில அடுத்த அது இன்று கனமழைக்கான எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இன்று கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், தருமபுரி, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் ஆகிய மாவட்டங்கள்ல கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக, ஓரிரு இடங்கள்ல கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு தெரிவித்திருக்கிறது. அதே போல வருகின்றன பதினொன்றாம் தேதி, இன்னும் இரு தினங்கள் கழித்து பதினொன்றாம் தேதி கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், தருமபுரி, சேலம், ஈரோடு, நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்களிலும், அதனைத் தொடர்ந்து பனிரெண்டாம் தேதி திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, ஈரோடு, நீலகிரி ஆகிய மாவட்டங்களிலும் கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது அசோக். நாம் இதுல குறிப்பிடத்தக்க விஷயம் என்ன பார்க்க வேண்டும் என்றால், மேற்கு மாவட்டங்கள்ல தான் அதிக அளவுல வந்து தொடர்ச்சியாக அந்த கனமழையானது வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நீலகிரி, ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இந்த கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்ட அந்த மூன்று தினங்களிலுமே ஆஹ் மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை வானம் வந்து மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் மாலை அல்லது இரவு நேரங்கள்ல ஓரிரு இடங்கள்ல லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில காலையிலும் கூட சில நேரங்கள்ல மழை பெய்வதற்கான லேசான மழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக சென்னை நகரிலும் கூட நாம் இரு தினங்களாக இரவு நேரங்கள்ல மழை பெய்து வருகிறது. தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்திருப்பதை ஒட்டி நாம் மேலும் தொடர்ச்சியாக இந்த மழையினை எதிர்பார்க்கலாம். அடுத்த ஏழு தினங்களுக்கு தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலையும் புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலையும் இந்த பரவலாக இந்த மழைப்பொழிவானது இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் தான் தற்பொழுது இன்று செங்கல்பட்டு, சென்னையை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், தருமபுரி, திருவண்ணாமலை, விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களுக்கும் கனமழை எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக பதினொன்று மற்றும் பனிரெண்டு ஆகிய தேதிகளிலும் மேற்கு மற்றும் மலையை, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மழை பொழிவதற்கான கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அசோக்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மாரியப்பன்.